Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஆ நாளைக்கு வந்துட்டு ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைக்கான கோல்டு நிலவரத்தை பற்றி தான், ஒரு கோல்டு ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போயிடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோல்டில் வந்துட்டு பெருசாக மூவ்மெண்ட்லாம் கிடையாதுங்க. காலையில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு டாலர் வரைக்கும் ஹை போயிட்டு காலையிலேருந்து அப்படியே ஸ்லோவாக ட்ரேட் ஆகிட்டு இருந்தது தான். அதுக்கப்புறம் இப்போ வந்து சாயந்தரம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்தராக வந்துட்டு ரெண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு டாலர் வரைக்கும் லோ வந்தது. சரி மார்க்கெட் வந்து உடச்சிட்டு கீழே இறங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்துட்டு திரும்பி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா திரும்பி மேலே தான் போச்சு. ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு டாலர் வரைக்கும் திரும்பி மேலே போயிட்டு திரும்பி வந்துட்டு முப்பத்தி ஏழு டாலர் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடந்த ஒரு சில ஒரு வாரமாக வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்துட்டு பெருசாக ரேட்டு வந்து ஏறி இருக்காரு. பத்து ரூபா ஏறி இருக்கும், இல்லை அப்படியே வந்துட்டு வெயிட்டிங்கில் இருந்திருக்கும், இல்லை அன்னைக்கு வந்துட்டு அப்படியே இருந்திருக்கும். அடுத்த நாள் ஒரு பத்து ரூபா இருபது ரூபா அந்த ரேஞ்சில் மட்டும்தான் ஏறிட்டு இருக்கு. நாளைக்கும் இதே ரேஞ்சு போச்சுன்னா பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா மைனஸ் ஆகலாம், இல்லைன்னா முப்பது ரூபா ப்ளஸ் ஆகலாம். ஏன் ப்ளஸ் ஆகலாம்னு சொல்கிறேன்னா இப்போ வரைக்கும் மைனஸ்ல தான் இருக்குது. நாளைக்கு காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த முப்பது ரூபா வந்துட்டு நான் டிஃபெண்ட் பண்ணி எனக்கு ஒரு பாசிட்டிவ் சைடில் சொல்கிறணுங்கிறதுக்காக நான் வந்து அப்படி சொல்கிறேன். ஏன் முப்பது ப்ளஸ் ஆகலாம், முப்பது மைனஸ் ஆகலாம், அதுக்குள்ளார இருக்க எந்த ப்ரைஸ் வேணாலும் இருக்கலாம், இல்லை வந்து ப்ரைஸ் சேஞ்சே இல்லாமல் இருக்கலாம். நடுவில் ஒரு நாள் வந்து ப்ரைஸ் சேஞ்ச் இல்லாமல் வந்தது பார்த்தீங்களா, அது வந்துட்டு ஒரு பத்து ரூபா இருபது ரூபா ஏற வேண்டியது. அதுக்கு என்னாச்சுன்னா அன்னைக்கு டாலர் வந்து வீக், நம்ம ரூபா வந்து வீக்கனாச்சு. அதனால டாலர் ஸ்ட்ரென்தன் ஆனதுனால அந்த எந்த ஒரு ப்ரைஸ் சேஞ்சும் இல்லாமல் போச்சு. அது ஒரு காரணம். இந்த மாதிரி வந்துட்டு நிறைய காரணம் இருக்குது. அதனால வந்துட்டு நான் இப்போ என்னென்ன ஒரு எதுனா இன்னைக்கு ஏழாயிரத்தி நூற்றி நாற்பது இருக்குல்ல, நாளைக்கு நாளைக்கு வந்துட்டு ஏழாயிரத்தி நூற்றி எழுபது போகலாம், இல்லைன்னா வந்துட்டு நாளைக்கு ஏழாயிரத்தி நூற்றி பத்து வரைக்கும் வரலாம். அந்த ரேஞ்சுக்குள்ளார தான் இருக்கும். பெருசாக ஒரு மூமெண்ட் இல்லை. பெருசாக ஒரு மூமெண்ட் இருந்ததுன்னா இந்த ப்ரைஸ் வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். மார்க்கெட் அப்படியே ஸ்லோவாக போயிட்டு இருக்கு. ஏன்னா வந்துட்டு டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்துட்டு எண்பத்தி ஏழு ரூபா எழுபது காசு வரைக்கும் வந்துருச்சு. எண்பத்தி எண்பத்தி நாலு ரூபா சாரி எண்பத்தி ஏழு ரூபாங்கிறேன் எண்பத்தி நாலு ரூபா எழுபது காசு வரைக்கும் வந்துருச்சு. எண்பத்தஞ்சு ரூபா இந்த இதுலேயே டிசம்பர்லேயே கட் பண்ணாலும் கட் பண்ணிடும். அந்த இதையும் வந்துட்டு நீங்கள் பார்க்கணும். அதனால வந்துட்டு அதையும் வந்து ப்ரைஸ் சேஞ்சில் வந்துட்டு மாறுபடுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு யூஎஸ்ல வந்துட்டு இந்த வருஷத்துக்கான ரேட் கட் வந்து வராதுக்கான வாய்ப்புகள் குறைவுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த வருஷம்னா இப்போ டிசம்பர் மாதம் இப்போ வந்துட்டு அவங்க வந்துட்டு ரேட் கட் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இயரில் ஒரு நாலு ரேட் கட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அந்த நாலு ரேட் கட்டில் வந்து வந்துச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறும். ஏன்னா நீங்கள் வந்துட்டு இப்போ வந்துட்டு ப்ரைஸ் வந்து ஏறுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அதனால வந்துட்டு நம்ம பார்த்து தான் இப்போ வந்துட்டு அந்த ரேட் கட் வரும்போது வந்து இது வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ யூஎஸ்ல வந்துட்டு ரேட் கட் வந்ததுன்னா அங்கே கேஷ் ஃப்ளோ வந்து ஜாஸ்தி ஆகிடும். பணப்புழக்கம் அதிகமாச்சுன்னா அங்கே என்னத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்மளுக்கு இங்கே வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறும். இது ஒரு ரேஷியோ. ஆனால் இப்போ வந்துட்டு அவங்க வந்துட்டு இந்த வருஷம் ரேட் இந்த எப்படின்னா டிசம்பர் மாதம் வந்து ரேட் கட் வரலன்னு சொன்ன உடனே கோல்டு ப்ரைஸ் வந்து இறங்கியிருக்கணும். ஆனால் அதுவும் வந்து இறங்கலை. மார்க்கெட் வந்து அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஹாலிடேஸ் மூடில் வந்து அவங்க வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க.
யூஎஸ்லாம் வந்துட்டு இப்போ வந்து ஹாலிடே மூடில் வந்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நமக்கு எப்படி தீபாவளி அதே மாதிரி அவங்களுக்கு வந்து கிறிஸ்மஸ், அது வந்து பெரிய ஃபெஸ்டிவலாக வந்து கொண்டாடுவாங்க. அதுவும் ஒரு காரணமாக அவங்க சொல்லப்படுது. அதுக்கப்புறம் போர்லேயும் எந்த வேர்ல்டு வைடாக இருக்கிற நியூஸ்லேயும் வந்துட்டு பெரிய சுவாரஸ்யமான நியூஸ்லாம் எதுவும் இல்லை, அதுவும் ஒரு காரணம். What to think about situation rising over next month for now? Gold gold dollar எப்படி கால்குலேட் பண்ணுறீங்க? கோல்டு டாலருக்கு எப்படி கால்குலேட் பண்ணுறீங்கன்னா அது ஒரு அவுன்ஸுங்க. அது கோல்டு டாலர் வந்து ஒரு அவுன்ஸுங்கிறது முப்பத்தி ஒரு டாலர் இருக்கும். நீங்கள் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஏழு டாலர் இருக்குன்னா அது ஒரு அவுன்ஸ். அது ஒரு அவுன்ஸ்னால் முப்பத்தி ஒரு டாலர். அந்த முப்பத்தி ஒரு டாலர் வந்து நீங்கள் கா வகுத்து இது பண்ணணும். அது பண்ணால் நீங்கள் வந்து கண்டுபிடிக்க முடியும். முப்பத்தி ஒரு டாலருக்கு வந்துட்டு அவுன்ஸ் பண்ணணும். நவீன் ஸ்ரீ அவங்க வந்து கேட்டிருக்கீங்க, அதான் சொல்கிறேன். முப்பத்தி ஒரு அவுன்ஸு, அது ஒரு அவுன்ஸுக்கு வந்துட்டு அதோட ப்ரைஸ் வந்து வந்து எண்பத்தி ஏழு டாலரோ என்னமோ சம்திங் வரும். அதை வந்து இந்திய ரூபாயில் மல்டிப்ளை பண்ணி அதை வந்து பார்க்கணும் நீங்கள். சரிங்க, இப்போ வந்துட்டு யூஎஸ்ல வந்துட்டு அந்த ரேட் கட் வந்ததுன்னா ஏறுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அது வந்து நெக்ஸ்ட் இயரில் தான் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது டொனால்ட் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் அவர் வந்து என்னென்ன ஆக்ஷன் வந்து எடுக்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்க முடியும். அவர் வந்து ஆக்ஷன் எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் வந்து ரேட் கட் வரதுக்கான சாரி ரேட் கட் வந்ததுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அவர் வந்துட்டு டாலர் வந்து நான் ஸ்ட்ராங்கன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மார்க்கெட்டில் என்ன சார் நீங்கள் வந்துட்டு இப்படி ஏறும்னு சொல்கிறீங்க, திடீர்னு வந்துட்டு இறங்குன்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்துட்டு இந்த விஷயம் வந்து இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நைட்டு ஒரு சம்பவம் நடந்ததுன்னா அதனால மார்க்கெட் வந்து ரிஃப்ளெக்ட் எப்படி சொல்கிறது, அடுத்து இப்போ ஒரு ஸ்டெப் வந்து நடக்கும், முன்னாடி போகும், மார்க்கெட் மேலே போகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நைட்டு ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அப்படியே வந்துட்டு அடுத்த நாள் காலையில் வந்துட்டு பேசுகிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா மார்க்கெட்டை வந்து இறங்கிருங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால மார்க்கெட்டில் வந்துட்டு இன்னைக்கு என்ன நிலவரம் அப்படிங்கிற மட்டும் தான் சொல்ல முடியும். அடுத்த மாசமோ அடுத்த வருஷமோ அது மாதிரிலாம் யாரும் சொல்ல முடியாது. அது மாதிரி சொன்னாங்களா அவங்க பெரிய ஆள் தான். அதனால வந்துட்டு மார்க்கெட்டில் இன்னைக்கு சொல்கிற ரேஞ்ச் வந்துட்டு மாறும் அப்படின்னா மாறிக்க வேண்டியதான். அன்னைக்கு ரேட்டுக்கு வந்து டக்குன்னு மாறணும்னா நீங்கள் வந்து மாறிக்கிறது நல்லது தான். இப்போக்கி ப்ரைஸில் வந்துட்டு இப்படி தான் இருக்குது. நாளைக்கு வந்துட்டு ஃபர்தராக வந்துட்டு பெரிய மூவ்மெண்ட்லாம் இல்லை கோல்டு ப்ரைஸில். நைட்டு வந்து ஏதாவது சேஞ்சஸ் நடந்ததுன்னா உங்களுக்கு காலையில் அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்துட்டு அதனால தான் எந்த அப்டேட்டும் கொடுத்துடல, ஏன்னா ப்ரைஸ் வந்துட்டு அப்படியே தான் இருக்கும் அப்படிங்கிறது. சரி, எப்படி டாலருக்கு நீங்கள் வேறு இது பண்ணணும்னு சொல்லி சொல்லி கேட்டிருக்கீங்க. அதனால் வந்து சரி பார்ப்போம் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே, thank you sir சொல்லியிருக்கீங்க, thank you Balaji Duraisamy. ஓகேங்க, இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.